வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் பாலுடன் இருவர் கைது, புலனாய்வு பிரிவுக்கு லஞ்சம் கொடுக்க முயற்சி. ஒரு நாள் காய்ச்சல், யாழில் இளம் குடும்பஸ்தர் திடீர் உயிரிழப்பு. பெக்கு சமனின் மனைவிக்கு விளக்கமறியல் காலம் நீடிப்பு. யாழில் கடற்றொழிலுக்கு சென்றவர் திடீரென்று உயிரிழப்பு. நாடு முழுவதும் தீவிரமடையும் வைரஸ். இந்திய கடற்றொழிலாளர்களின் கைது நடவடிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப்பொருளுடன் இருவர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சரின் கீழ் இயங்கும் யாழ் மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இந்த இருவரும் இருபது கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். சுமார் இருபத்தைந்து மற்றும் இருபத்தி மூன்று வயதை சேர்ந்த குறித்த நபர்கள் கைதான சமயம் குற்றத்தடுப்பு காவல்துறைக்கு லஞ்சம் கொடுத்து தப்பிக்க முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக வன்முறை கும்பலைச் சேர்ந்தவரின் உடைமையிலிருந்து சிறிய கத்தியொன்று மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் ஒருநாள் காய்ச்சலின் காரணமாக இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்தார். கைதடி மத்தி கைதடியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய சிவபாலசிங்கம் காந்தரூபன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக குறித்த நபர் நேற்று முன்தினம் தனது தாயாரின் வீட்டில் இருந்தபோது திடீரென்று காய்ச்சல் ஏற்பட்டது. இந்நிலையில் புத்தூர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். வீட்டுக்கு வந்த அவர் கதிரையில் இருந்தவாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிமோனியா தொற்றினால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடல் கூறு பரிசோதனையில் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெக்கோ சமனின் மனைவி ஷாதிகா லக்ஷானியை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபருடைய பிணை மனு தொடர்பான உத்தரவு அன்று அறிவிக்கப்படும் என்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம் அறிவித்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின் நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் மீன்பிடிக்கச் சென்ற கடற்றொழிலாளர் ஒருவர் திடீர் சுகையின காரணமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தின் போது இரண்டு பிள்ளைகளின் தந்தையான ஜோசப் துரைராச ஆண்டனி ஜோசப் என்ற நாற்பத்தி நான்கு வயதான குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்தார். இன்று அதிகாலை வெற்றிலைக்கேணியிலிருந்து படகு மூலம் கடலுக்கு மீன்பிடி நடவடிக்கைக்காய் சென்ற குறித்த குடும்பஸ்தருக்கு திடீர் சுகையினம் ஏற்பட்டது. இந்த குடும்பஸ்தர் தனக்கு சுகையினம் ஏற்பட்டுள்ளதாக தன்னுடைய மனைவிக்கு தொலைபேசி மூலம் தெரிவித்து உதவிக்காக சிலரை அழைத்தார். இந்நிலையில் உடனடியாக இன்னொரு படகு மூலம் தரையில் இருந்து கடலுக்கு சென்றவர்கள் குறித்த கடற்றொழிலாளரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்ததோடு கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதித்தனர். இந்த நபரை பரிசோதித்த வைத்தியர் ஏற்கனவே அவர் உயிரிழந்ததாக தெரிவித்த நிலையில் பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த சில நாட்களில் நாடு முழுவதும் இன்ஃபுளுவென்சா ஏ மற்றும் பி தொற்றுக்கள் வேகமாக அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த தொற்றினால் குழந்தைகள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் மகேஷ விஜயவர்தன தெரிவித்தார். மழைக்காலத்திலும் ஆண்டின் இறுதியிலும் இந்த தொற்று நோய் நிலைமை மிக அதிகமாக காணப்படும் என்று அவர் கூறினார். பகல் நேர குழந்தை பராமரிப்பு மையங்கள், பாலர் பாடசாலைகள் மற்றும் அரச தனியார் பாடசாலைகளில் உள்ள குழந்தைகள் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய அபாயத்தை எதிர்கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நோய் பல வடிவங்களில் ஏற்படலாம். பெரும்பாலும் குழந்தைகள் திடீர் காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, மூக்கு ஒழுகுதல் மற்றும் சோர்வு போன்ற அறிகுறிகளை அனுபவிக்கும் அதேவேளை சில குழந்தைகள் ஆஸ்துமா உள்ள குழந்தைகளில் சளி, காது தொற்று, சைனசிடிட் அல்லது மார்பிறுக்கம் போன்ற அறிகுறிகளை அனுபவிக்கலாம். இளம் குழந்தைகளுக்கு வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படக்கூடும். இது சில நேரங்களில் நீரிழப்புக்கு வழிவகுக்கும். சில சந்தர்ப்பங்களில் இன்ஃபுளுவென்சா நரம்பு மண்டலத்தை பாதிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கச்சதீவு எப்பொழுதும் இலங்கைக்கு உரியது என வடமாகாண கடற்றொழில் சங்கங்களின் இணைத் தலைவர் தெரிவித்தார். இந்த விடயத்தை ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார். கச்சதீவு எங்களுக்குரியது மற்றும் இந்த நாடும் எங்களுக்குரியது. கடந்த கால அரசாங்கத்தை விட தற்போதைய அரசாங்கம் இந்திய கடற்றொழிலாளர்களை கைது செய்வதில் அதிக அக்கறை காட்டுகிறது. வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை செய்ய வேண்டியுள்ளது. இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்ததில் எங்களுக்கு ஒரு பங்கு இருக்கிறது. கடற்றொழில் சமூகமாகிய நாங்கள் இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்த நாங்கள். எனவே கடற்றொழிலாளர்களுடைய நலன்களில் பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த அரசாங்கம் செயற்பட வேண்டும். பல்வேறு பகுதிகளில் இழுவை கடற்றொழில் படகு தொழில் நடைபெறுகிறது. அவை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். கடல் எங்களுக்குரியது, கச்சதீவும் எங்களுக்குரியது. இந்த இறையாண்மைக்குட்பட்ட நாட்டில் நாங்களும் ஒரு பங்காளி என்ற வகையில் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். இந்திய கடற்றொழிலாளர்களின் கைது நடவடிக்கை மேலும் அதிகரிக்கப்பட வேண்டும். கடல்சார் திணைக்கள அதிகாரிகள் இதுவரை நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடற்படையினரும் திறமையாக செயற்படுகிறார்கள். அவர்கள் கடந்த கால அரசாங்கத்தை விட தற்போதுள்ள அரசாங்கத்தில் மிகவும் வினைத்திறனுடன் செயற்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவ பயன்பாட்டிலிருந்த அறுநூற்றி எழுபத்தி இரண்டு ஏக்கர் அரசாங்க காணிகளை விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றில் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். விடுவிக்கப்பட்ட காணிகளில் எண்பத்தி ஆறு தசம் இரண்டு நான்கு ஏக்கர் தனியார் காணிகளும் இராணுவ பயன்பாட்டிலிருந்த ஐநூற்றி எண்பத்தி ஆறு ஏக்கர் காணிகளும் அடங்குவதாக அவர் சுட்டிக்காட்டினார். குறித்த காணிகள் தொடர்பான தகவல்கள் பாதுகாப்பு சபை மற்றும் பாதுகாப்பு பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவில் சமர்ப்பிக்கப்பட்டு இந்த விடுவிப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் கூறினார். அத்துடன் கிழக்கில் மாத்திரம் முப்பத்தி நான்கு தசம் ஐந்து எட்டு ஏக்கர் அரசாங்க காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அருண ஜெயசேகர மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்கள் குறித்து உறுதியான தகவல்கள் கிடைத்துள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளியிட்டார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அதன்படி கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்கள் எதிர்வரும் இரண்டு மூன்று நாட்களுக்குள் கைது செய்யப்படுவார்கள் என அமைச்சர் குறிப்பிட்டார். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர நேற்று தன்னுடைய உத்தியோகபூர்வ அறையில் இருந்தபோது சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேகரவின் உடல் தற்பொழுது இறுதி அஞ்சலிக்காக அவரின் வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவந்தி மற்றும் அவருக்கு உதவிய நபர்களிடமிருந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. இசாரா செவந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற விடயம் தொடர்பில் அண்மைய நாட்களில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அழைத்து செல்லப்பட்டு தங்கியிருந்த இடங்கள் அடையாளம் காணப்பட்டன. இந்த பின்னணியில் அவரை இந்தியாவுக்கு கடத்த ஆனந்தன் என்ற நபர் உதவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்புடைய பல்வேறு சந்தேக நபர்களையும் கடல் வழியாக தப்பிக்கச் செல்ல ஆனந்தன் ஏற்பாடு செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு பாதாள உலகத்தோடு தொடர்புடைய அரசியல்வாதிகள் குறித்து நாடாளுமன்றில் வெளிப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாடு முழுவதும் போதைப்பொருள் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. எல்லா இடங்களிலும் போதைக்கு அடிமையானவர்கள் இருக்கிறார்கள். காவல்துறை, இராணுவம், பல்கலைக்கழகங்களில் கூட போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். எந்த ஒரு சவாலையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு பாதாள உலகத்தையும் போதைப் பொருட்களையும் ஒழிக்க பாடுபடுவோம் என அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் வெள்ளை கொடியோடு சரணடைந்த பொதுமக்கள் முன்னாள் ராணுவ தளபதி சவேந்திர சில்வாவின் அனுமதியுடன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் கவிந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார். அண்மையில் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வெளியிட்ட கருத்துக்களை மேற்கோள் காட்டி நாடாளுமன்றில் அவர் இதை தெரிவித்தார். குறிப்பாக ஆட்சியில் அந்த சந்தர்ப்பத்தில் இருந்தவர்கள், பாதுகாப்புத்துறைக்கு பொறுப்பாக இருந்த அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ உள்ளிட்ட அனைவரும் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சிறிய எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற நடத்தை விதிகள் மற்றும் சிறப்புரிமைகளை மீறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் இது தொடர்பான கடிதத்தை சாமர சம்பத் தசநாயக்கவிடம் முன்வைத்துள்ளார். அது தொடர்பாக அவருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட முறைப்பாட்டின் விசாரணைகளை தடுக்கும் முயற்சியில் தனிப்பட்ட லாபம் கருதி ஸ்ரீதரன் செயற்பட்டுள்ளதாக சாமர தெரிவித்தார். ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ள லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் உறுப்பினர்களை நியமிப்பது அரசியலமைப்பு சபையின் பொறுப்பாகும். இந்நிலையில் அது குறித்த நியமனங்களின் போது தனக்கு எதிராக உள்ள முறைப்பாட்டை அரசியலமைப்பு சபைக்கு தெரிவிக்காமல் அதற்கான வாக்கை ஸ்ரீதரன் பயன்படுத்தியுள்ளதாக சாமர சம்பத் சுட்டிக்காட்டினார். அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனிப்பட்ட நலன் கருதி செயற்பட்டுள்ளமை உறுதியாகியுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே ஸ்ரீதரன் அரசியல் அமைப்பு சபைக்குள் எதிர்க்கட்சிகளின் ஒருமித்த கருத்தை குறை மதிப்புக்கு உட்படுத்துவதனூடாக நாடாளுமன்ற சிறப்புரிமை மற்றும் நடத்தை விதிகளை மீறியதாக குற்றம் சாட்டி எதிர்க்கட்சி சார்பில் சாமர ஒரு முறையான முறைப்பாட்டை பதிவு செய்வதாகவும் இதன் பொழுது கூறியுள்ளார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.